வாசியில் வசி பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்கள் மற்றும் படிக்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் அவர்கள் மூலியமாக நண்பர்களாக வந்து நம்ம கிட்ட கூட வராத அளவுக்கு இருக்கிறாங்க சில பேர். சில பேர் யூடியூப்பில் பார்த்து மட்டும் இருக்கிறாங்க. பொதுவாக இந்த பஞ்சப்பச்சி அப்படின்னு ஒன்று நிறைய யூடியூப் சேனலில் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பார்க்கட்டும். பஞ்சப்பச்சிங்கிறது சித்தர்கள் கண்டுபிடிச்ச அதிசூட்சமமான டிகிரி நேரம். பொதுவாக அரசு ஊன் நடை துயிலு மரணம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அரசுனா என்ன செய்யும், ஊனுனா என்ன செய்யும், நடைனா என்ன செய்யும், துயில்னா என்ன செய்யும், மரணம்னா என்ன செய்யணும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை ஒன்று பிறக்குதுன்னா அதுக்கு முதல்ல வந்து சாப்பிடுது, அது பேர் ஊன். அந்த மாதிரி ஊனுங்கிற கட்டங்கள் நடக்கிறதுக்கு எத்தனை நிமிடங்கள் ஒரு நாளைக்கு நடக்கும், எப்பப்போ நடக்கும், அந்த ஊனுங்கிறது என்னன்னு கேட்டால் பொருள் வாங்கிறது, திட்டு வாங்கிறது, கையால் காயமாகிறது, எல்லாம் வாங்கி கொண்டு தன் உடலுக்கு தன் மனதுக்கு வாங்கி கொண்டு இருப்பதே ஊன் என்கிற கட்டம். அதுபோல் அடுத்ததாக போட்டிருக்கிறாங்க. அந்த ஊனுங்கிற கட்டம் முப்பத்தாறு நிமிஷம் போட்டுட்டாங்க. நடைங்கிறது முப்பது நிமிஷம். அது என்னன்னு கேட்டால் உடலும் மனசும் ஒரு இடத்துல நிற்காது. மனசு அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த முப்பது நிமிஷம் அங்கே போகலாமா, இப்படி இருக்குமா, இப்படி இருக்குமான்னு அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். கை காலு கூட உக்காந்தா கூட சரி இங்கே உட்காரட்டுன்னு அப்படி போகலாம் அப்படின்னு அந்த எண்ணங்கள் உதயமாகும். அந்த மாதிரி நேரக்கு நேரத்தில் ஒரு பொருளை ஒரு மனிதனுக்கு கொடுத்தோம்னா அடுத்தடுத்து பொருள் போய்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் ஒரு பொருள் வந்துச்சுன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அது எது? வளருபிறையில் அல்ல, தேய்பிறையில் மட்டும்தான். நடைக்கு வந்து தேய்பிறைக்கு அரசனுடைய பவர் இருக்குது. அரசு அப்புறம் சொல்கிறேன். அது முப்பது நிமிடம் நடையில் ஒரு பொருளை கொடுத்தாலும் நடையில் வாங்கினாலும் அது தொடர்ந்து செய்யும். தொடர்ந்து சொல்லக்கூடியது அந்த நடை. அது ஒரு குழந்தை சாப்பிடுது, அதுக்கப்புறம் நடக்குது, ரெண்டாவது பிரிச்சாச்சா, அது முப்பது நிமிடம். அது எந்தெந்த ஒரு நாளைக்கு பத்து முறை வருது. பகலில் ஒரு முப்பது பத்து தடவை அஞ்சு தடவை, இரவு அஞ்சு தடவை வரும். அதெல்லாம் சூட்சமம். அடுத்ததாக அரசு என்பது ஒன்று இருக்கிறது. நாற்பத்தெட்டு நிமிஷங்கள், அதாவது சாப்பிட்றான், அதுக்கப்புறம் நடந்து ஓடி ஆடி விளையாட செய்கிறான். அடுத்து அரசு, அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் குடும்ப பொறுப்பில் இருக்கிறான் பார்த்தீங்களா, அந்த தன்மைக்கு வந்துடுவான். அதிகாரம் பண்ணக்கூடிய கட்டத்துக்கு அது நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் வச்சுக்கிறோம். நாற்பத்தெட்டு நிமிஷங்களும் வந்து அந்த அரசும் ஓடும். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த அரசு என்ன ஒரு மனிதனுக்கு ஓடுச்சுன்னா சின்ன குழந்தையால் இருந்தாலும் பெரிய ஆளை எதிர்த்து பேசும். அந்த நேரங்கள் வந்து அதிகாரங்கள் அதிகமாக இருக்கும். யாரையும் சட்டை பண்ணாது, எதையும் எதிர்த்து பேசிப்படும். அரசுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ரொம்ப பிராணியாக இருப்பான், ஆனால் ஒரு சொல்லு பொறுக்க மாட்டான் அந்த கட்டத்தில். அந்த நேரங்களில் தான் ஒரு மனிதன் நல்ல காரியம்லாம் செய்யலாம், அது பிறகு சொல்லலாம். இப்போது அரசுங்கிறது நாற்பத்தெட்டு நிமிஷம். ஊனு பிறக்கும்போது ஊன் சாப்பிட்டான். நடைங்கிறது முப்பது நிமிஷம் வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு நடக்கிறான். அதுக்கப்புறம் அரசு குடும்பத்தில் ஒரு தலைவன் ஆயிடுறான், ராஜாங்கிற பதவியில் உட்காந்துடுறான். ராஜாத்தி கூந்தலுக்கு ரோஜா பூ வாங்கி வந்த ராஜாங்கம் பண்ண வந்த ராஜா அப்படிங்கிற மாதிரி அந்த ராஜாங்கிறது அரசு. அந்த கட்டம் நாற்பத்தெட்டு நிமிஷம். அடுத்ததாக எல்லாம் கல்யாணம் முழு செஞ்சு பிள்ளையெல்லாம் பெற்று பேரம் பேத்தி எடுத்து துயிலுங்கிற கட்டம், ஓய்வு, உட்காரப்ப ஓய்வு. அது துயில். அது என்ன செய்யணும், புசுக்கு புசுக்குன்னு எங்கேயோ போய் உட்கார வேண்டிய வரும். அது உடலுக்கும் மனசுக்கும் தான். சரி விடு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எது அசால்ட். அந்த நேரம் ஒரு மனிதனுக்கு ஓடிச்சுன்னா ஏமாறக்கூடிய கட்டங்கள். ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான், போல் ஆட்டையை போட்டு போயிடுவான். நம்ம கடங்கார யாராவது கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் கரெக்டாக அந்த துயிலுங்கிற கட்டம் வரும்போது அந்த ஆன் பண்ணி வச்சிருவான். அவனை ஈஸியாக பிடிச்சி போடலாம். எப்பயுமே இந்த துயிலுங்கிற கட்டம் வந்து ஒரு மனிதனை வந்து எந்த நேரத்தில் இருந்தால் போய் பிடிக்கலாம், ஈஸியாக பிடிச்சிடலாம். அதுதான் துயில், ஏமாறுற கட்டம், ஏமாந்துக்கிற கட்டம். அந்த நேரத்தில் போய் தூங்கினாந்தாம்ப தூக்கம் வரும். ஊனுங்கிற கட்டத்துலேயும் நடைங்கிற கட்டத்தில் தூக்கம் வரணும். தூக்கம் வருமா? தூக்கமே வரமாட்டேங்குது. எப்படி வரும்? சாப்பிடும்போது ஊனுங்கிற கட்டம் வந்து சாப்பிடணும், அப்போ தான் ருசியே இருக்கும். ஒருத்தனை மிரட்டணும் உருட்டணும் அப்படின்னு கேட்டால் அரசுங்கிற கட்டம் ஓடணும். அதே சமயத்தில் ஒரு ஓடி ஆடி சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது ஓடு ஆகணும்னா இந்த நடைங்கிற கட்டம். இதெல்லாம் முடித்து அடுத்து துயிலுக்கு முடித்து பதினெட்டு நிமிஷம் முடிச்சிருவாங்க. பதினெட்டு நிமிஷம் முடித்ததுக்கப்புறம் அடுத்து பன்னிரெண்டு நிமிஷம் கொடுத்துருக்குறான். எது? மரண கட்டம். நீ சிவசிவான்னு உட்காந்துருப்பப்பா, வேணா தேடி வரும்.
ஏன்டா நான் பாட்டு உட்காந்துட்ருக்கிறேன், அது முன் வினைச்ச வினை அது அந்த கட்டத்தில் வந்து சேரும். நடும்போது எறும்பு சத்து இருக்கலாம், ஒரு பூமியை நோண்டி இருக்கலாம், ஒருத்தனை நோக வச்சுருக்கலாம். அதெல்லாம் இப்போ சேர்த்து வச்சு இந்த மரண கட்டம் கடவுளானா இருந்தாலும் பன்னிரெண்டு நிமிடம் மரண கட்டம், அதுதான் மிகவும் ஜாக்கிரதை. வாகனத்தில் போப்ப முட்டிக்குமா, வேலை செய்யும்போது கைகால் காயமாகும், பேசிக்கிட்டு இருந்தால் சண்டை வந்துடும், சும்மா உக்காந்தா கூட ஒரு எறும்பதை கடிக்கும் அந்த கட்டத்தில். அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த மரணம் கட்டம் வரும்போது வாகனத்தில் போகிறவங்க பார்த்து போகணும். பொதுவாக வந்து பாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை அஞ்சாக பிரிச்சிருக்கிறான், பன்னெண்டு ராசி அஞ்சாக பிரிச்சிருக்கிறான், பதினாலு திதியில் அமாவாசையை பௌர்ணமி பதினஞ்சாவது திதி வந்து அஞ்சாக பிரிச்சிருக்கிறான், ஏழு கிழமை அஞ்சாக பிரிச்சிருக்கிறான். இப்படி இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையும் அஞ்சாக பிரிச்சிருக்கிறான். இப்படிலாம் இருக்கும்போது நம்ம தமிழ் எழுத்தை மட்டும் கணக்கு வைக்க முடியாது. சமஸ்கிருதத்தில் இருக்கிற மொழி, அரேபிய மொழி, எந்த மொழியாக இருந்தாலும் இந்த பஞ்சப்பட்சிக்குள்ளே பேரை வைத்து அவர்கள் இந்த பட்சிக்காரங்க இப்படித்தான் குணங்கள் இருக்கும் உறுதியாக கூற முடியும். எப்பொழுதும் அது உறுதியாக கூற முடியும். இந்த மாதிரிலாம் பஞ்சப்பட்சி இருக்கிற ரகசியங்களை முதல் தெரிந்து கொண்டுதாப்பா நீங்கள் முதல் ஆராய்ச்சி பண்ணணும். தனிமையாக வாங்கி ஒரு புக்கை வாங்கி பஞ்சப்பட்சி வாங்கி புக்கை வாங்கி படிச்சிங்கன்னா அது சாமானியமாக விடாது, பன்னிரெண்டு ஆண்டுகள் பிச்செடுக்க வச்சு போடும். ஆசான் மூலியமாக திறமையான சூட்சுமம் மூலமாக நடக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நிமிஷம் அரசுமோ, ஓணு முப்பத்தாறு நிமிஷமோ, நடை முப்பது நிமிஷமோ, துயில் பதினெட்டு நிமிஷமோ, மரணம் பன்னிரெண்டு நிமிஷமும் இருக்குது. இது நூற்றி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் மொத்தம் கொடுத்துட்றான். ஒரு ஜாமம்னு கொடுத்துட்றான். ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்துக்கு இது நடக்கும். ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம், ரெண்டு மணி இருபத்தி நாலுனா காலையில் ஆறுலேருந்து எட்டு இருபத்தி நாலு, எட்டு இருபத்தி நாலு பத்து நாற்பத்தெட்டு, பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னெண்டு, ஒன்று பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணி. இது பகல் முடிஞ்சு போச்சு. இரவுக்கு இருக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் கேளுங்களேன். மயில் பச்சிக்காரர் அவர் யாருன்னு கேட்டால் எழுத்தால் சொல்லப்பட்டோம்னா கோங்யோ சோ டோ நோ தோ நோ மோயோ ரோ லோவோ இந்த எழுத்துக்காரர்கள். இந்த பேர் நான் ராசி நட்சத்திரம் சொல்லலாம், உங்களுக்கு பார்க்க பொறுமையாக இருக்காது, சுருக்கமாக தான் சொல்ல வேண்டிய வருது. அந்த மாதிரி மயில் பச்சியாக இருக்கிறவர்கள் ஆந்த பச்சி சின்னதாக தானே இருக்கும். அதை எப்படி மயிலை வெல்ல முடியும்? வெல்ல முடியும். மயில் மயிலாக இருக்க மாட்டார். அவருக்கும் துயிலுங்கிற கட்டம், அவருக்கும் மரணம் கட்டம் இருக்குது. அந்த ஆந்தை என்பவருக்கு நட்பு ரெண்டு பேர் இருப்பார்கள். வளர்பறையில் நட்பு ப ரெண்டு பேர், அல்லது தேய்பிறை ரெண்டு பேர். வளர்பறையில் இருக்கிற பெரிய பச்சையாக இருக்கின்ற மயில் தேய்பிறைக்கு மாற்றி சிறு பறவையாக மாறிடும். சிறு பறவையாக இருந்த பறவைகள் பெரிய பறவையாக தேய்பிறைக்கு மாறிவிடும். அதுதான் பஞ்சபட்சி சூட்சுமம்.
இங்கே ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோமர்ஷி, அகத்தியர், போகர், திருமூலர், காக்காப்பூச்சி முனர், இந்த அஞ்சு பேருமே தனித்தனியாக பஞ்சபட்சி படித்து சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான தேய்வரைக்கும் மாற்றி மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. <laughs> இங்கே தான் நம்ம சூட்சுமத்தை நம்ம தேடி பிடிக்கணும். சும்மா வந்து பஞ்சபட்சி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், போய் நஷ்டப்பட்டுறக்கூடாது. தக்க ஆசான்களை வைத்து அது வேற ப்ரூஃப் பண்ண காட்டி கொடுத்து நம்ம செய்யணும் ஐயா. பஞ்சபட்சிங்கிற விளையாட்டு காரியம் அல்ல. அரசு அப்படின்னு கேட்டால் திருமணம் செய்யும் பொழுது கூட, ஒரு தொழில் தொடங்கும் போது கூட, ஏன் ஒரு ஒரு பூமியில் ஒரு விதை விதைச்சாலும், ஒரு குடுக்கல் வாங்கல் வச்சாலும், அந்த குழந்தை பிறந்த டிகிரி நேரம், அந்த டிகிரி நேரம், அதாவது வினாளிகை பஞ்சபட்சி. இது நாளிகை, அதாவது அரசுங்கிற ரெண்டு நாளிகை, நாளிகைங்கிற இருபத்தி நாலு நிமிஷம், அரசுங்கிறது ரெண்டு நாளிகை, ஊனுங்கிறது ஒன்றரை நாளிகை முப்பத்தாறு நிமிஷம், நடைங்கிறது ஒன்னேகால் நாளிகை முப்பது நிமிஷம், துயிலுங்கிறது பதினெட்டு நிமிஷம் முக்கால் நாளிகை, மரணங்கிறது பன்னிரெண்டு நிமிஷம் அரை நாளிகை. ஆனால் இதுக்குள் வினாளிகை நின்றிருக்குது. அதாவது இருபத்தி நாலு செகண்டுங்கிறது ஒரு வினாடி, இருபத்தி நாலு செகண்டு ஒரு வினாடி. அந்த மாதிரி சூட்சமத்தில் சூட்சமமாக இருக்கும்போது இந்த குழந்தை ராஜாவை பிறக்குமா, பிச்சைக்காரனாக இருக்குமா, ஓடி ஆடி கடல் கலந்து வேலை செய்யுமா, இல்லை வேலை செஞ்சு சம்பாத்தியம் இல்லாமல் பசியும் பட்டியமாக கிடக்குமாங்கிறத குழந்தை பிறக்கும்போதே கண்டுபிடித்து விடலாம். அதெல்லாம் ஜோதிடத்துக்கு வந்து கிரக சூழ்நிலைம்பாங்க. என்னதான் குட்டிக்கார அடித்தாலும் கடைசியில் எப்படி இருப்பான் என்று காட்டி கொடுத்துரும். பார்த்துருப்பீங்க, நடையில் பிறந்திருப்பான், சுற்றிக்கிட்டே தெரிவான், பார்த்துருப்பீங்கள. பின்னாடி ஒரு மூடையை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு ஊருக்காகவும் ஒவ்வொரு தெருவுக்காகவும் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து சாப்பாடு கொண்டு போகிறது, ஒரு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குறது, எல்லாம் அலைஞ்சிக்கிட்டே சுற்றிக்கிட்டே திரிவாங்க. இது நடையில் ஓடி ஆடி சம்பாதிக்க முடியும். அரசு அப்படிங்கிற கட்டத்தை பார்த்தீங்கன்னா, அரசியல் அரசுன்னு பார்த்தீங்கன்னா நகலாமல் உட்காந்து எல்லா காரியம் சாதிப்பான். <laughs> ஆனால் மரணக்கட்டை இருக்கிறவன் எப்படி இருந்தாலும் ஒரு ஊனம் ஏற்பட்டு போயிருக்கும். மனது ஊனமோ இல்லை உடல் ஊனமோ ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் சூட்சுமத்தை கேட்க சொல்கிறது பெருசு இல்லை, நீங்கள் முத பொறுமையை பார்க்கணும். அதனால் பஞ்சபட்சியை வந்து படிக்கணும் அப்படின்னு கேட்டால் முதல்ல தெளிவாக படிக்கணும். தனிமையாக உட்காந்து படிக்கிறது பெரிய சங்கட்டங்களும் சேர்ந்துடும். சரக்கலைக்கு அடுத்ததாக இருப்பது பஞ்சபட்சி. இது எதுக்கு? கூட்டணி போட்டு அடிக்கிறது.
ஒரு மனிதன் வலிமையாக இருக்கிறான், பலமாக இருக்கிறான், அதிகாரத்தோடு இருக்கிறான், ஒல்லியாக இருக்கிறான், வலிமை இல்லாமல் இருக்கிறான், வசதி இல்லாமல் இருக்கான். அவன் எப்படி அவன் வெல்றது? அங்கே தான் விளையாடுறது சூட்சமம். எவ்வளோ பெரிய அங்கே ஓடுறது மூச்சு, இங்கே ஓடுறது மூச்சு தானே. அவனுக்கு இருக்க வலிமை இந்த மனிதனுக்கு இருக்குமில்ல. யானை வேணால் பெருசாக இருக்கலாம், யானை பெருசாக இருக்கலாம், எறும்பு சின்னதாக இருக்கலாம். எறும்பு அடிக்க அந்த யானை அடிக்கிறதுக்கு எறும்புக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான்ல, அந்த மாதிரி வலுவாக இருக்கிறவன் அடக்க ஒடுக்கத்தோடு அமைதியாக இருந்தானா அவன் வந்து யாரையும் பகைச்சிக்காமல் நல்ல பெரிய ஆளாகி அவன் ஞானியாகி அவன் பெரிய கடவுளாகிடுவான். மீசையை முறுக்கிக்கிட்டு நான் அப்படி நான் இப்படி அப்படின்னா வலு இல்லாதவன் வலு உள்ள இடத்தில் போய் சேர்ந்து கொண்டு அந்த வலு உள்ளவனை தாக்குவான். உங்களுக்கு புரியுதா? ஒருத்தன் பலத்தில் வசதியிலையும் பணம் அதிகாரத்துலையும் இருக்கிறான், ஒருத்தன் வசதி இல்லாமல் இருக்கிறான். இவன் என்ன செய்வான்? கூட இருந்து உன்னை காட்டி கொடுத்து அவனை இறக்குவான். இல்லை இவன் ரொம்ப தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி இவனே செய்வான். இவன் மாதிரி வலுத்தவங்கிட்ட போய் அன்பாக இருந்து சேவை செஞ்சு அவனை கூட சேர்த்துக்கிட்டு அவனை தாக்குவான். தொழிலையோ போக்குவரத்துலேயோ இல்லை உடலாலேயோ இதை தாக்குவான். அதுதான் அந்த பஞ்சபட்சி. இந்த பஞ்சபட்சிங்கிறது தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டு பிடிக்கிறது. எந்த செகண்டில் எதை செய்தாலும் இது நடக்கும் என்பது காட்டி கொடுக்கிறது. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வாட்சி கையில் ஒன்று கட்டியிருப்பான், செல்போனில் ஒன்று கட்டியிருக்கும், வால் கிளாக்கில் ஒன்று இருக்கும். நீங்கள் சரி நாற்பத்தெட்டு நிமிஷம் அரசு ஓடுது, பன்னிரெண்டு நிமிஷம் மரணம் ஓடுது அப்படின்னு கேட்டால் அரசியல் மரணம் என்ன செய்யும்? அதிகாரத்தோடு சாவான் அப்படின்னு ஒரு கட்டம். அரசாங்கத்தை அரசு அரசு மரணம் அப்படின்னா அரச அதிகாரத்தோடு சாவான் அப்படிங்கிற கட்டத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு கட்டங்களுக்கும் அரசு முழுசாக இருப்பதில்லை சொல்லுவாங்க. இன்றைக்கி அரசு பட்சிம்பான். என்ன இருபத்தி நாலு அரசு பட்சியாக ஓடும், அதை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, பகல் ஒன்று இரவு ஒன்று. அப்படி இருக்கும் வேளையில் தன்னுடைய பச்சி இருந்தாலும் வளரப்புறையும் தேய்பிறையும் பிரிச்சுட்டாங்க. பச்சி மாறும். வளர்பிறைய தேய்பிரித்து பகல் இரவு ரெண்டையும் பிரித்து அந்த பகலுக்கு வந்து அஞ்சு ஜாமம்மா எட்டு ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் அப்படின்னு அஞ்சு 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 தடவை பிரிச்சிடுறான். அப்போ அது ஒரு ஜாமம்னு சொல்லிடுறாங்க. அந்த ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தை ஒழுக்க வச்சுருக்கான்னா அதையும் அஞ்சாக பிரிச்சிடுறான். அதை நாற்பத்தெட்டு அரசு, ஒன்று முப்பத்தாறு, நடை முப்பது, துயில் பதினெட்டு, மரணம் பன்னிரெண்டு. சரி, அதான் முடிச்சிடம் பார்த்தா அங்கே தான் விஷயமே இருக்குது. நாற்பத்தெட்டு நிமிஷம் அரசு ஓடுவதில்லை. சொல்லுவான் அரசு பட்சி நிற்கி அரசு ஜாமம் அரசு அப்படின்னா வினாலி பஞ்சபட்சி, அதாவது வினாலினா நாற்பத்தெட்டு நிமிஷம் அரசவனுக்கும் ஓடாது, அதில் அதிகமான சூட்சமம் அதுதான் பஞ்சபட்சி சாவி என்பது. அந்த பஞ்சபட்சி புக்கில் உங்களுக்கு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அரைகுறையாக படிச்சுக்கிட்டு அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அரைகுறையாக மூவ் போய் சைனடுங்க. அது ரொம்ப சைனடு, ஆள் அப்படி பழத்தில் போட்டு விட்டுரும். படிக்க தொடங்கியாச்சுன்னா ஆசான் இல்லைன்னா அவனை கொண்டு போய் சாத்திரும். அதுக்கு தான் வந்து எந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, குருமுகமாக தெரிந்து கொள், குருமுகமாக தெரிந்து கொள். இப்போ கூட நம்ம ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஐயா ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறீங்க, அதனால் நன்மையும் தீமையும் நடக்கும், அதனால் சொல்லி கொடுத்தவங்களுக்கு தண்டனையா அல்லது அது செய்கிற தண்டனையா அப்படின்னு கேட்குறார். சொல்லி கொடுப்பவர் எப்பயுமே கையில் கடிவாளத்தை வச்சு கொண்டு தான் கொடுப்பார், முழுசாக கொடுக்க மாட்டார். உங்களுக்கு தெரியும். செய்பவர்கள் நன்மையாக இருந்தால் தர்மம் அவனை காப்பாற்றும். அதை விட்டு போட்டு ஆணவத்தோட அதிகாரத்தோட செஞ்சானா தர்மம் வென்று ஆதர்மம் அவனை கொன்று <laughs> அதை தன்னுடைய பழியை தீர்த்து கொள்ளும். சரிங்கய்யா, பஞ்சபட்சியை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க பொறுமை இருக்காது. நம்ம பஞ்சபூத நம்ம பஞ்சபூத தத்துவ பயிற்சி மையத்தில் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஆன்லைனும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா நம்ம நம்பர் கீழே இருக்குது, போட்டு பாருங்கள், தெளிவாக படிங்க, படிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையுங்க. கூட்டணி வாழ்க்கை வாழணும். இந்த கலையெல்லாம் படித்தாச்சுன்னா முன்னேற பழகணும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு ச தண்ணியை போட்டு படுக்கிறவனுக்கு இது பயன்படாது. கோடீஸ்வரன் ஆகணும், பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், எதிரியை வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் தாக்கி வெற்றி காணணும். அதுக்கு தான் இந்த பஞ்சபட்சி. தோல்வி என்பது கிடையாது. சரி, எதிரியை தாக்க வேணாம், நம்ம போகிற வாழ்க்கையாவது நஷ்டம் வராமல் பயம் இல்லாமல் ஒரு ப ஒரு வெற்றி காண்பதற்கு இந்த பஞ்சபட்சி படிக்கணும் ஐயா. படிக்கிறீங்களா? இது பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து படித்துக்கொள்ள முடியும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை பொதுமக்களாகிய பஞ்சப்படிக்க படிக்கிறவங்களும் தெரிந்து கொள்ளலாம். வாசியில் வசி.